ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா vanapathrakkali amman கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துலேருந்து சுமார் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா காலம் சொல்ல முடியாத காலத்தில் கட்டப்பட்டதுங்க vanapathrakkali amman திருக்கோயில். சாகாவரம் பெற்ற மகிஷாசுரன் அழிக்க அம்மன் சிவனை நினைத்து வழிபட்டு பூஜை செய்து சூரனை அழித்ததாகவும், அம்மன் சிவனை நினைத்து தியானம் செய்தால் இங்கே vanapathrakkali amman கோயில் என்று பெயர் பெற்றதாக வரலாறு சொல்லப்படுதுங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா கிடா வெட்டுதல். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கிடாய் வெட்டப்படுதுங்க இந்த வேண்டுதலுக்காக. இந்த கோயில் சிறப்பான நாட்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை, செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமையில் தரிசனம் செய்து ஏற்ற நாளுங்க. நண்பர்களே, இந்த கோயிலுக்கு ஒரு டைம் வந்து போங்க. டைம் கிடச்சதுன்னா அம்மனை தரிசனம் பெறுங்க. வேண்டியது நிறைவேறும், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.